அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். சனி பகவான் வக்ரகதியில் ஜூலை 29 2024 முதல் நவம்பர் 15 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 140 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனால ஒரு பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார். இப்போது சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலிருந்து மகரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான் சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது இயல்புக்கு மாறாக வேகமாக செயல்படுவார். அதனால் பலன்கள் வந்து உங்களுக்கு சனி பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் வேகமாக வரும், வேகமாக உங்களை விட்டு சென்றுவிடும். அதனால் நீங்கள் வந்து முயற்சித்து அதை தக்க வைத்து கொண்டால் இது நெடுநாளைக்கு நீண்ட நாளைக்கு நன்மைகளை அளிக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சனி பகவான் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துலேருந்து வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. அதனால் 12ஆம் இடத்துலேருந்து வக்ர கதியில் இருப்பதனால உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் தாய் தந்தையரிடம் ஏதேனும் உங்களுக்கு மனக்கசப்புகள் இருந்தால் அது கண்டிப்பாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி இடையே புரிதல் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நீங்கி நீங்கள் வந்து நல்ல அந்யோன்யமான தம்பதியினராக வாழக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வெளிநாடு இல்லை வெளி மாநிலத்தில் நீங்கள் படிக்க ஏதேனும் முயற்சிகள் ஏற்கனவே எடுத்திருந்தால் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளாக முடியும். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் உத்தியோகத்தில் வந்து பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ப்ரொமோஷன் இல்லை பதவி உயர்வு இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் எதனா கேட்டிருந்தீங்கன்னா முக்கியமாக வந்து பணி மாற்றம் வேறு ஊருக்கோ வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கோ நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே லாபம் சிறிது அதிகமாக காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் போன்ற ஸ்திர சொத்துக்கள் வாங்க இது உகந்த தருணம் அல்ல. நீங்கள் வந்து ஒரு நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் இந்த சனி வக்ர பயிற்சி முடிஞ்ச பிறகு புதிய முதலீடுகளை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். இப்பொழுது இதற்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இது பண்ணீங்க. புதிய முதலீடுகள் வேண்டாம்.
நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சினால உங்கள் உடல் நிலையில் சிறிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு முன்னாடி ஏதேனும் பாதிப்புகள் இருந்து அதை பற்றி உங்களுக்கு நீங்கள் அறியாமல் இருந்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய இது வந்து இந்த காலகட்டத்தில் அதற்கான உங்களுக்கு சமிக்கைகள் இப்போ இருக்கும், சிம்டம்ஸ் இப்போ உங்களுக்கு தென்படலாம். அதனால் வந்து அது எதனா இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவ நாடி நீங்கள் அதற்கான தீர்வுகளை எடுத்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நீண்ட நாள் இருந்த இது வந்து தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் வந்து நல்லா பயன்படுத்திக்கங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு எந்த கெடுதலையும் பெரிதாக தரவில்லை. அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.